எல்லோருக்கும் நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளே போற்றி. ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா திருவடிகளே போற்றி. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பால் கண் வற்றல் மரந்தளிர்த்து அற்று. உள்ளத்தில் அன்பின்றி வாழும் வாழ்க்கை, உள்ளத்தில் அன்பின்றி வாழும் வாழ்க்கை வறண்ட பாலைவனத்தில் காய்ந்த மரம் துளிர்ப்பதை போன்றது. உள்ளத்தில் அன்பின்றி வாழும் வாழ்க்கை வறண்ட பாலைவனத்தில் காய்ந்த மரம் துளிர்ப்பதை போன்றது. வள்ளுவர் பெருமானின் அறநெறியை பின்பற்றி வாழ்க்கையில் நாம் முன்னேறுவோம். காஞ்சி மகா பெரியவா அருளிய தெய்வத்தின் குரல். அப்படி நாம் மனதை அந்த பரமாத்மாவிடம் ஆழ ஊன்றி பிடித்துக் கொள்ளும் பொழுது மனம் அமைதி அடைகிறது. ஆயிரம் கோடி வழிகளில் பாய்ந்து கொண்டிருந்த மனசு, ஆயிரம் கோடி வழிகளில் பாய்ந்து கொண்டிருந்த மனசு, நம்ம மனசு எப்படின்னா அலை பாய்ஞ்சிட்டே இருக்கும். இந்த ஒரு நிமிஷம் ஒண்ணு நினைக்கும், அடுத்த நிமிஷம் ஒண்ணு நினைக்கும், அதுக்கப்புறம் ஒண்ணு, இந்த மாதிரி அலை பாய்ஞ்சிட்டே இருக்கும். அதுதான் மனசோட இயல்பியே. ஆயிரம் கோடி வழிகளில் பாய்ந்து கொண்டிருந்த மனசு கடைசியில் இப்படி ஒன்றையே பிடித்து கொண்டு அப்புறம் அதிலேயே தோய்ந்து கரைந்து போய்விட்டார். அந்த பகவான் நினைப்பிலேயே மனசு தோய்ந்து கரைந்து போயிடுத்துனா என்ன ஆகும்? முடிந்த முடிவில் சாச்சுவதமான பேரானந்தமான சாச்சுவத பேரானந்தமான ஆத்மா ஒன்றுதான் நிற்கும். அவனை நினைக்க நினைக்க அந்த பேரானந்தமா இருக்கும் ஆன்மா, அதுதான் இங்கு கடைசியில் தங்கும். ஆன்மாவின் உண்மையான இயல்பே பேரானந்தம் தான். இந்த மாயைகள், நம்மை சுத்தி நடக்கிற மாயைகள் வந்து அந்த பேரானந்தத்தை நாம அறிய விடாம பல துன்பங்கள், துயரங்கள், பொறாமை, வயிற்றெரிச்சல் எல்லாம் வந்து அந்த பேரானந்தத்தை நம்ம பார்க்க முடியாம பண்ணிடுறது. அதை போக்குவதற்கு தான் நான் பகவானை எப்பொழுதும் நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும். ஒன்றிலேயே மனசை நிறுத்துவது என்கிற தியான யோகத்திற்கு நம்மை ஏற்றி விடுகிற படிக்கட்டாகத்தான் பகவத்பாதால் கர்மம், பக்தி இவற்றை உபாயங்களாக வைத்திருக்கின்றார். அந்த மனசை நம்ம ஒரு ஒரு இடத்துல நிலை பெறணும்னா டக்குன்னு போய் அது நிக்காது இல்லையா? மனசு நில்லுன்னா நிக்குமா? நிக்காது. மேலும் மேலும் அது இன்னும் அலைபாஞ்சிட்டே தான் இருக்கும். அதை நிக்க வைக்கிறதுக்கு என்ன வழி? முதல்ல நம்முடைய கர்மாக்கள், கடமைகள், இதை செய்யணும். இதை செய்ய ஆரம்பிக்க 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 மனசு அப்படியே அந்த ஒரே கர்மாவில, அந்த ஒரே கடமையில அப்படியே நிலைச்சு நிற்கும். அப்படி நிலைச்சு நிற்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா அந்த மனசை பரமாத்மாவில நம்ம செலுத்திட்டா மனசு அப்படியே பரமாத்மா பக்கம் போயிடும். எடுத்தோன்னே பரமாத்மா கிட்ட போனா மனசு போகாது. முதல்ல நமக்குள்ள அன்றாட கடமைகளை, அதுக்குதான் பகவான் வந்து நமக்குன்னு ஒரு கடமையை ஏற்படுத்தியிருக்காரு.
அந்த கடமையை தினமும் தவறாம செய்யும்போது செய்யும்போது என்ன ஆயிடும், மனசு ஒரு இடத்துல நிலையாயிடும். அந்த நிலையான மனசானது அப்படியே கொஞ்சமா நம்ம பகவான் பகவான் மேல திருப்பிடலாம். அதுக்கு தான் நம்மளுடைய கர்மாக்கள், கடமைகள், தினசரி இதெல்லாம் அதுக்காக தான் பகவான் படைச்சிருக்கான். மீண்டும் நாளை சந்திப்போம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.